திருப்பாடல் ஐம்பது தெய்வங்களுக்கெல்லாம் இறைவனாம் ஆண்டவர் பேசினார் கதிரவன் எழும் முனையின் நின்று மறையும் முனை வரை பரந்துள்ள உலகை தீர்ப்பு பெற அழைத்தார் எழிலின் நிறைவாம் சீயோனின் நின்று ஒளிவீசி மிளிர்கின்றார் கடவுள் நம் கடவுள் வருகின்றார் மௌனமாயிருக்க மாட்டார் அவருக்கு முன்னே சுட்டெரிக்கும் தழல் நெருப்பு அவரைச் சுற்றிலும் கடுமையான புயற் உயர்வானங்களையும் பூ உலகையும் அவர் அழைத்து தம் மக்களுக்கு தீர்ப்பு வழங்குகின்றார் பலியெட்டு என்னோடு உடன்படிக்கை செய்து கொண்ட என் அடியார்களை என் முன் ஒன்று கூட்டுங்கள் வான்வெளி அவரது நீதியை எடுத்தியம்பும் ஏனெனில் கடவுள் தாமே நீதிபதியாய் வருகின்றார் என் மக்களே கேளுங்கள் நான் பேசுகின்றேன் இஸ்ரேலே உனக்கு எதிராய் சான்று கூறப் போகின்றேன் கடவுளாகிய நானே உன் இறைவன் நீங்கள் கொண்டு வரும் பலிகளை முன்னிட்டு நான் உங்களை கண்டிக்கவில்லை உங்கள் எரிபலிகள் எப்போதும் என் முன்னிலையில் உள்ளன உங்கள் வீட்டின் காளைகளையோ உங்கள் தொழுவத்தின் ஆட்டுக்கிடாய்களையோ நான் ஏற்றுக்கொள்வதில்லை ஏனெனில் காட்டு விலங்குகளெல்லாம் என் உடைமைகள் ஓராயிரம் குன்றுகளில் மேயும் கால்நடைகளும் என்னுடையவை குன்றத்து பறவை அனைத்தையும் நான் அறிவேன் சமவெளியில் நடமாடும் யாவும் என்னுடையவை எனக்கு பசி எடுத்தால் நான் உங்களை கேட்கப் போவதில்லை ஏனெனில் உலகும் அதில் நிறைந்துள்ள யாவும் என்னுடையவையே எருதுகளின் இறைச்சியை நான் உண்பேனோ ஆட்டுக்கடாய்களின் குருதியை நான் குடிப்பேனோ கடவுளுக்கு நன்றி பலி செலுத்துங்கள் உன்னதற்கு உங்கள் நேர்ச்சைகளை நிறைவேற்றுங்கள் துன்ப வேளையில் என்னை கூப்பிடுங்கள் உங்களை காத்திடுவேன் அப்போது நீங்கள் என்னை மேன்மைப்படுத்துவீர்கள் ஆனால் கடவுள் பொல்லாரை பார்த்து இவ்வாறு கூறுகின்றார் என் விதிமுறைகளை ஓதுவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி என் உடன்படிக்கை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு என்ன அருகதை நீங்களோ ஒழுங்குமுறையை வெறுக்கின்றீர்கள் என் கட்டளைகளை தூக்கி எறிந்து விடுகின்றீர்கள் திருடர்களை கண்டால் அவர்களோடு விருப்புடன் சேர்ந்து கொள்கின்றீர்கள் கற்பு நெறி தவறியவர்களோடும் உங்களுக்கு உறவு உண்டு உங்கள் வாய் உரைப்பது தீமையே உங்கள் நா புனைவதும் பொய்மையே உங்கள் சகோதரரை பற்றி இழிவாக பேசுகின்றீர்கள் உங்கள் தாயின் மக்களை பற்றி அவதூறு பேசுகின்றீர்கள் இவ்வாறெல்லாம் நீங்கள் செய்தும் நான் மௌனமாயிருந்தேன் நானும் உங்களை போன்றவர் என எண்ணிக்கொண்டீர்கள் ஆனால் இப்பொழுது உங்களை கண்டிக்கின்றேன் உங்கள் குற்றங்களை உங்கள் கண்முன் ஒவ்வொன்றாய் எடுத்துரைக்கின்றேன் கடவுளை மறந்தோரே இதை கண்டுணருங்கள் இல்லையேல் நான் உங்களை பீறி போடுவேன் உங்களை விடுவிக்க யாரும் இறார் நன்றி பலி செலுத்துவோர் என்னை மேன்மைப்படுத்துவர் தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுளாம் நான் அருளும் மீட்பை கண்டடைவர்